ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க குரு வக்ரகதி நிலையில் அழைக்க போறார். இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும், அது என்ன மாதிரியான மாற்றங்களை தரும், ஆமா என்ன விதமான புது முயற்சிகளை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க இப்ப அக்டோபர் ஒன்பதாம் தேதி இதிலிருந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி அடைகிறார், வக்ரவ நிலை அடைகிறார். எங்க அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் வக்ரகதி நிலையை அடைகிறார். இப்பவும் அங்கதான் இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னா கார்த்திகை ரோஹிணி அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்கள்ல தான் அவர் வந்து வக்ரகதி நிலையை அடைய போறார். அப்ப இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றத்தை தரும். சில பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும். சில ராசிகளுக்கு அடியோடு ஒரு புது மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த குரு வக்ர நிலை பெயர்ச்சியில இருக்குது. இப்ப இதை பத்தி விரிவா பார்க்கணும்னா குரு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிறது தனக்காரகர், புத்திக்காரகர், அதே நேரத்துல பெரும் பணத்திற்கு சொந்தக்காரங்கர், யோகத்தை வழங்கக்கூடியவர், தோஷத்தை நீக்கக்கூடியவர், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கி நல்வாழ்வு அளிக்கக்கூடியவர், சிறந்த வழிகாட்டி அப்படின்னு பல்வேறு விதமான பரிமாணங்கள்ல குரு வேலை செய்கிறார். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் வீட்டுல அப்படின்னா குருபலம் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருபலம் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட குரு பகவான் நட்பு பகை பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சர்வி சமமாக தன்னோட நிலையிலிருந்து மாறாமல் அனைவருக்கும் நற்பலனை வழங்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் பாத்தீங்கன்னா இப்ப வக்ரகதி நிலை அடைய போகிறார். இந்த நான்கு மாதங்கள், இந்த நான்கு மாதங்கள் அக்டோபர் ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இந்த குரு வக்ர நிலையில இருக்கிறதுனால நடக்கும் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் தொடர்ச்சியா பார்ப்போம். நத்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது என்ன மாதிரி பலன்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பார்க்கிறோம். உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தாங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையில ராசிநாதனே குரு பகவான் தான். அப்ப இந்த குரு பகவான் அப்படிங்கிறவரு என்ன மாதிரி விஷயத்த செய்யறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. உங்க ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. மறைந்தவர் வக்ரவம் பெற்று விட்டார். அப்ப உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தோம்னா இந்த குரு வக்ரவம்ங்கிறது நல்லதா கெடுதலா? நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குமா இல்ல கெட்ட விஷயங்கள் நிறைய நடக்குமா அப்படிங்கிற மாதிரி பாக்குறோம். இப்ப ராசிநாதன் ஆறுல போய் மறைஞ்சாலும் காலச்சக்கரத்திற்கு இரண்டாம் இடத்துலதான் இருந்து தனஸ்தானம், குடும்பம், வருமானம் சார்ந்த விஷயத்த பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆறாம் இடத்திலிருந்து பார்த்தார். வேலை தொழில் மூலமா வருமானம் சார்ந்து வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பனிரெண்டாம் இடம் விரய செலவு, சுப விரய செலவுகளை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அடுத்து தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில், புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, தொழிலை வந்து விரிவுபடுத்துறது, தொழில் சார்ந்த வருமானத்தை அதிகப்படுத்துறது, தொழில் சார்ந்த தொடர்புகளை அதிகப்படுத்துறது, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்ப அவர் வக்ரகதி ஆயிட்டார். வக்ரகதி ஆனா என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறோம். இப்ப ராசிநாதன் வக்ரகதி ஆகுறதுனால, ஆறாம் இடத்துல வக்ரகதி ஆகுறதுனால வேலை பார்க்கிறவங்க, தொழில் செய்யறவங்க இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல பொறுமையா நிதானமாக இருக்கணும். அடுத்து வேலை பார்க்கிற இடங்கள்ல நெருக்கடிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நெருக்கடிகள்னா என்னன்னா, நீங்க நினைக்கிறதுக்கும் அங்க நடக்கிறதுக்கும் கொஞ்சம் சம்பந்தம் இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்க என்ன பண்ணுவீங்க, மேலதிகாரியோட சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். அடுத்து உங்களுக்கான அந்தஸ்து, கௌரவம், உங்களுக்கு வேலைக்குரிய மரியாதை, இதெல்லாம் நீங்க இந்த காலத்துல எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது மாதிரி வரும். அதே போல உங்களுக்கு உள்ளாகவே நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள், ஒரு பக்கம் எதிர்மறையாகவே நடந்தாலும் மனதுல அதையும் தாண்டி கூடுதலாக எதிர்மறை எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு, எதையுமே தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படுது. அப்ப மனதில் மனசோர்வு, உடல் சோர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட போகுது. அப்ப இந்த காலத்தை எப்படி அணுகிறது தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் நீங்க கொடுக்கணும். அப்ப என்னன்னா, தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களை, எதிர்மறை எண்ணங்களை தூக்கி போடணும். ஏன்னா நீங்க குருவோட அம்சம் பொருந்தியவர்களா இருக்கிறீங்க. அப்ப நெகட்டிவ் தாட்ஸ் வேணாம், சகிப்புத்தன்மையோட எல்லாத்தையும் அணுகணும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தோட அமைப்பு. அதே நேரத்துல நல்லது செய்ய போய் பொல்லாப்பு வர்றது, மனஸ்தாபங்கள் வர்றது அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதனால யாருக்கு செய்யறோம், எப்ப செய்யறோம், எந்த சூழ்நிலையில செய்யறோம் அப்படிங்கிறதையும் கருத்தில் கொண்டு செய்யறது அப்படிங்கிறது தான் நல்லது. அப்ப அதையும் மனதுல வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, செலவுகள், அதீத செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே நேரத்துல வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. நீண்ட நாளா வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னு திட்டமிட்டு இருந்தீங்க, பயணம் போகணும்னு திட்டமிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். வெளிநாடு பயணம், இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படலாம். அதே போல அரசு சார்ந்த துறைகள்ல வேலை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம், டிரான்ஸ்பர் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் திடீர்னு நடக்கும். எதிர்பார்க்காத வகையில நடக்கும். நீங்க எதிர்பார்த்தது ஒன்னா இருக்கும், ஆனா நடக்கிறது ஒன்னா இருக்கும். அந்த மாதிரி திடீர்னு எதிர்பார்க்காத வகையில டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை நீங்க எப்படி அணுகலாம் அப்படின்னா, இந்த பொறுமையாகவும் நிதானமாகவும் அணுக வேண்டிய அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உறவினர் விரோதங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள், இரண்டாம் இடத்தை வக்ரம் பெற்று பார்க்கறதுனால குடும்பத்துல கொஞ்சம் தேவையில்லாத அலசல் புலசலான பேச்சுக்களும் வாக்குவாதமான பேச்சுக்களையும் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்துக்கு நல்லதாக இருக்கும். அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில்ல ரொம்ப நாளா மந்தமா இருக்கு, தொழில்ல ஒரு முன்னேற்றம் இல்லை, தொழில்ல ஒரு பாதுகாப்பு இல்லை, அதே போல பதவி உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி நீண்ட காலமா இதற்காக முயற்சி செஞ்சு கொஞ்சம் தடை தாமதத்தோடவே இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு அதற்கான விஷயங்கள் நடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அதீதமா எதிர்பாராத வகையில எதிர்பாராத மாற்றங்கள், திருப்பங்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது.
அப்ப இந்த காலகட்டத்தை எப்படி நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, உங்களுடைய ராசி லக்கணம் என்ன, தனுசு ராசி ஓகே, லக்கணம் என்ன, என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் போகுது, சனி பகவான் அதே நேரத்துல குரு பகவான் உங்களுக்கு ராசி பிறந்த ஜாதகத்துல வக்ரமும் பெற்றிருக்காரா இல்ல நல்ல நிலையில் இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து வக்ரமம் பெற்று இந்த தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படின்னா கூடுமான வரையும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய வகையில இருக்கும். அதே நேரத்துல நல்ல நிலையில இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர இப்ப வக்ரமம் பெறதும் அது வேற வேறு விதமான தசாபுத்திகள் நடக்கிற அமைப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்கு ஏற்றார் போல இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இந்த நான்கு மாத காலங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்ப செலவுகள் அதிகரிக்கும். அதே நேரத்துல புது புது எதிரிகள் உருவாகுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. நீங்க ஒரு விஷயம் சொல்ல போய் திடீர்னு அவர் தவறா புரிஞ்சுக்கிட்டு பட்டுன்னு பார்த்தா உங்களுக்கு எதிர்மதமா வாக்குகளை கொடுத்து செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஆமா, பதவி உயர்வுக்காக வெயிட் பண்றவங்களாம் கண்டிப்பா பதவி உயர்வு, பதவியில முன்னேற்றம் அப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது உங்களுக்கு நல்லா இருக்கு. திடீர் பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். சரி, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறதுனால அடி வயிறு, வயிறு சார்ந்த விஷயங்கள், வயிறு சார்ந்த விஷயங்கள் அது விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குடல் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். அல்சர் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா பொருந்தாத உணவுகளை சாப்பிட்றதுனால உடல் ஆரோக்கியம், வயிறு கொஞ்சம் உப்பிசம் அடைகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால இந்த வயிறு சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்துல தலைப்பகுதி, தலையில சிந்தனையில குழப்பமான எண்ணங்களை போட்டு மனசுல போட்டு ரொம்ப நேரம் குழப்பக்கூடாது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரணும். இந்த காலகட்டத்துல வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்து வேற என்ன சிறப்பு இருக்குன்னா உங்களுடைய நட்சத்திரம் உம் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னா, மூல நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, மூல நட்சத்திரத்தை பொறுத்தவரையில புது தொழில் வாய்ப்புகள் திடீர்னு திடீர் திடீர்னு தொழில் வாய்ப்புகள் அமைகிறதும், அதே நேரத்துல எதிர்பாராத வகையில பெரும்பணத்தோட ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரும்பணம் ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு, பெரும் தொழில்கள் சார்ந்த விஷயங்கள், அதே மூலம் பதவி, திடீர்னு பதவி கிடைக்கிறது, திடீர்னு பறி போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பூராட நட்சத்திரத்தை பொறுத்தவரையில லாபங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே நேரத்துல தொழில் சார்ந்த மந்த நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்படும். ஆரம்பத்துல தொழில் சார்ந்த மந்த நிலை ஏற்படும், கொஞ்சம் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வேலையில பொறுமையா போகணும். அதே நேரத்துல சேமிப்பு பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்க முதலீடுகள் அப்படிங்கிறத யோசிச்சு செய்யக்கூடிய காலகட்டமா இருக்குது. அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில அரசு சார்ந்த காரியங்கள் அனைத்தும் சிறப்பா நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே நேரத்துல அரசாங்கத்துல ஒரு பதவி உயர்வுக்காக வெயிட் பண்றவங்க, ஆமா பெரு கௌரவம் அந்தஸ்து அந்த மாதிரி விஷயங்களுக்காக வெயிட் பண்றவங்க, பாராட்டுக்காக வெயிட் பண்றவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதற்கான விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உண்டு. இருப்பினும் பார்த்தீங்கன்னா அரசு துறையில வேலை பார்க்குறாங்க, மிகுந்த கவனத்துடன் வேலை பார்க்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா மாதம் ஒரு முறை திருச்செந்தூர் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள் தனுசு ராசி அன்பர்களே.